ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் 10 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அப்படி இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம கொஸ்டின் போகலாம். நைட்ரஜனை கண்டறிந்தவர், ஆன்சர் பாருங்கள், டேனியல் ரூதர்போர்ட். சரிங்களா, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நைட்ரஜனை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேனியல் ரூதர்போர்ட். இவர் வந்து பாருங்க ஸ்காட்டிஷ் மருத்துவர். சரிங்களா, நைட்ரஜனை கண்டறிந்தவர் வந்து இந்த டேனியல் ரூதர்போர்ட் என்பவர் வந்து ஸ்காட்டிஷ் மருத்துவர். இவர் வந்து எந்த ஆண்டு கண்டுபிடிச்சிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1772ஆம் ஆண்டு தான் வந்து நைட்ரஜனை வந்து ஒரு தனிமமாக முதன் முதலில் கண்டறிந்து தனிமைப்படுத்தினார். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1772. சரிங்களா, நமக்கு சுவாசிக்க காற்றில் பார்த்தீங்கன்னா 78% வந்து நைட்ரஜன் வாயு இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டறிஞ்சவர் வந்து இவர் தான், டேனியல் ரூதர்போர்ட் என்பவர் தான் வந்து நம்ம சுவாசிக்கும் காற்றுலையும் 78% நைட்ரஜன் இருக்குது அப்படிங்கிறத கண்டறிஞ்சவரும் இவர் தான். சரிங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டேஸ் என்பது அயல்நாட்டு மக்களால் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மதிப்பை குறிக்கும். அதாவது ஆன்சர் பாருங்கள், மொத்த நாட்டு உற்பத்தி. சரிங்களா, GNP, மொத்த நாட்டு உற்பத்தி, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. GNP என்பது அந்நாட்டு மக்களால் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மதிப்பை குறிக்கும். சரிங்களா, அதாவது GNP நான் வந்து கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். சரிங்களா, இந்த டெஃபினேஷனும் பார்த்துங்க, எக்ஸாமில் கேட்பாங்க, கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 1867 to 68. சரிங்களா, 1867லேருந்து 68 முதன் முதலாக இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற ஒரு புத்தகத்தில் தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலாக கூறியுள்ளார். சரிங்களா, யார் கூறினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி என்பவர் தான் வந்து கூறியிருக்காங்க. எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. யாரை எழுதுனு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த புத்தகத்தில் வந்து 1867 to 68 வந்து தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலாக கூறியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு. இந்தியாவில் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எப்போன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1881. சரிங்களா, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 1881ஆம் ஆண்டு தான் வந்து இந்தியாவில் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின் பாருங்க.
குப்தர்களின் பொற்காசுகள் டேஸ் என்று அழைக்கப்பட்டது. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து குப்தர்களோட பொற்காசுகள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தினரா, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், போக்சோ சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2012, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. போக்சோ சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012. அந்த சட்டம் எதுக்காக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். சரிங்களா? 2012 இந்த சட்டம் வந்து பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் தான் வந்து இந்த போக்சோ சட்டம். அடுத்து பாருங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி டேஸாம் ஆண்டு நாட்டுடைமையாக்கப்பட்டது. இதுவும் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1949. சரிங்களா? இந்திய ரிசர்வ் வங்கி வந்து எந்த ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1949ஆம் ஆண்டு தான் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. இது வந்து எந்த ஆண்டு தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, 1935ஆம் ஆண்டு தான் தொடங்கியிருப்பாங்க. நாட்டுடைமை ஆக்கப்பட்டது எப்படின்னா 1949. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டாலி என்ற குளோனிங் முறையிலான பெண் செம்மறி ஆட்டுக்குட்டினை முதன் முதலில் உருவாக்கியவர். ஒரு ஆன்சர் அயான் வில்மட். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க பாருங்கள். டாலி என்ற குளோனிங் முறையிலான பெண் செம்மறி ஆட்டுக்குட்டினை முதன் முதலில் உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயான் வில்மாட் என்பவர் தான். எந்த ஆண்டு உருவாக்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1996 ஜூலை மந்தில் வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வருவனவற்றில் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா காச நோய். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த நோய்கள்லாம் பார்த்துங்க மேக்ஸிமம் வந்து ஒரு கொஸ்டின் 1 or 2 question வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா காச நோய். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டில் விளையும் முக்கியமான இலைப்பயிர். தமிழ்நாட்டில் விளையும் முக்கியமான இலைப்பயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவர். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவர் அப்படின்னு கேட்குறாங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா வித்யாரண்யர். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வித்யாரண்யர் என்பவர் தான் வந்து சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவர். இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெல்சன் மண்டேலோ சிறையிலிருந்து விடுதலை பெற்ற ஆண்டு. அதாவது நெல்சன் மண்டேலா வந்து எந்த ஆண்டு சிறையிலிருந்து விடுதலை பெற்றார் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1990. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெல்சன் மண்டேலா என்பவர் வந்து சிறையிலிருந்து விடுதலை பெற்ற ஆண்டு அப்படின்னா 1990.
இவர் வந்து யார் அதாவது விடுதலை செஞ்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க தலைவர். சரிங்களா? தென்னாப்பிரிக்க தலைவர் FW Clark என்பவர் தான் வந்து 1990ஆம் ஆண்டு அவரை வந்து விடுதலை செஞ்சார். இவர் வந்து அதாவது நெல்சன் மண்டேலா வந்து எத்தனை ஆண்டு சிறையில் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 வருடங்கள். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 27 வருடமாக வந்து சிறையில் இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து விடுதலை செஞ்சவர் யார் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க தலைவர் FW Clark என்பவர் தான் வந்து 1990ஆம் ஆண்டு விடுதலை செஞ்சிருப்பார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். ஏன்னா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர். சங்கம வம்சத்தில் தலை சிறந்த அரசர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேவராயர். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இரண்டாம் தேவராயர் என்பவர் தான் வந்து சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர். மைக்ரோபியா என்ற நூலினை வெளியிட்டவர். ஆன்சர் ராபர்ட் ஹூக். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ராபர்ட் ஹூக் என்பவர் தான் வந்து மைக்ரோபியா என்ற நூலினை வெளியிட்டார். மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை, அதாவது மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3.7 × 10⁻¹³ சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.7 × 10⁻¹³. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். சரிங்களா? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போன்னு கேட்குறாங்க. இதுவும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1972. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வந்து எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1972ஆம் ஆண்டு தான் கொண்டு வரப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா போலியோ வைரஸால் உண்டாகும் நோய். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நோய் வந்து போலியோ வைரஸால் உண்டாகக்கூடியது அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா போலியோ மைலிடிஸ். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. போலியோ வைரஸால் உண்டாக்கக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா போலியோ மைலிடிஸ். அடுத்து எரிமலைகளின் வடிவத்தை கொண்டு அவற்றை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஆன்சர் 3. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எரிமலைகளின் வடிவத்தை வச்சு அதை வந்து 3 வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். எதிரொலி கேட்க வேண்டுமெனில் ஒளி மூலத்திற்கும் எதிரொலிப்பு பரப்பிற்கும் இடையே குறைந்தபட்சம் டேஷ் தொலைவு இருக்க வேண்டும். எவ்வளவு தூரம் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17.2 மீட்டர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எதிரொலி கேட்க வேண்டும் எனில் ஒளி மூலத்திற்கும் எதிரொலிப்பு பரப்பிற்கும் இடையே குறைந்தபட்ச தொலைவு எவ்வளவு இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17.2 மீட்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்க.
நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மழைக்கால கூட்டத்தொடர் எப்போது நடைபெறும்? ஆன்சர் ஜூலை முதல் செப்டம்பர் வரை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர். இந்த கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ரெங்கையா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ரெங்கையா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இரத்த கோளாறு மற்றும் தோல் நோயை குணப்படுத்தும் கதிரியக்க ஐசோடோப் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் 32. சரிங்களா, பாஸ்பரஸ் 32. இந்த கதிரியக்க ஐசோடோப்பு தான் வந்து இரத்த கோளாறு மற்றும் தோல் புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம் முன்னால் டேஸுக்கு பதிலாக இயற்றப்பட்டது. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து வேற எந்த சட்டத்துக்கு பதிலாக இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தகவல் சுதந்திர சட்டம் 2000. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து தகவல் சுதந்திர சட்டம் 2000த்திற்கு பதிலாக இயற்றப்பட்டது. அடுத்தது பாருங்க, செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுவது. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. அது மாதிரி ஒரு செல் உயிரிகள் பல செல் உயிரிகள் வந்து பார்த்துங்க, எக்ஸாமில் கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு செல் உயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பாருங்கள், அமீபா, பாரமீசியம் மற்றும் யூக்ளினா. இது எல்லாமே வந்து ஒரு செல் உயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பாருங்கள், பல செல் உயிர்களுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், ஜெல்லி மீன், மண்புழு, நத்தை, மீன், தவளை, பாம்பு, புறா, புலி, குரங்கு மற்றும் மனிதன். இது எல்லாமே வந்து பல செல் உயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு. பாருங்கள், மனிதன், குரங்கு, புலி, அதாவது விலங்கு, மனிதன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பல செல் உயிர்களுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செல் உயிர்களுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா அமீபா, பாரமீசியம், யூக்ளினா. இது எல்லாமே வந்து ஒரு செல் உயிர்களுக்கு எடுத்துக்காட்டு. எக்ஸாமில் கேட்பாங்க, நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நார்வே நாட்டின் நாடாளுமன்ற பெயர் என்ன? அதாவது நார்வே நாட்டில் நாடாளுமன்றத்தை வந்து எந்த வகையில், அதாவது எந்த வகையான பெயரில் வந்து அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், பின்வருவனவற்றில் ரைனோ வைரஸால் உண்டாகும் நோய் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நோய் வந்து ரைனோ வைரஸால் உண்டாகக்கூடியது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நோயின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண சளி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சாதாரண சளி தான் வந்து ரைனோ வைரஸால் உண்டாகக்கூடிய நோய்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின் வருபவர்களில் தீவிரவாத தேசிய தலைவர்களில் பொருந்தாதது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து தீவிரவாத தேசிய தலைவரில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா லால் மோகன் கோஸ் என்பவர் தான் வந்து தவறானது. லால் மோகன் கோஸ் என்பவர் வந்து கிடையாது, அதாவது தீவிரவாத தேசிய தலைவரில் கிடையாது. பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பாருங்கள். லாலா லஜபதி ராய், பிபின் சந்திரபால், அரவிந்த் கோஸ் இவங்க எல்லாமே வந்து தீவிரவாத தேசிய தலைவர். லாலா மோகன் கோஸ் என்பவர் வந்து மிதவாத தேசிய தலைவர். சரிங்களா? மிதவாத தேசிய தலைவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.